நம் தமிழ் செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ மிதுஷ்ணா. யூடியூப் வலைத்தளத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவை வழங்குங்கள். நம் தமிழ் தொலைக்காட்சி நமக்கான தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
நம் தமிழ் தொலைக்காட்சி.
இயற்கை காதலன் அனைவருக்கும் இந்த இயற்கை காதலனை பரிசாக தருகிறேன், கேளுங்கள்.
வேரூன்றும் போதையை ஒழிப்போம்.
மகாகவியே, நீங்கள் இல்லாவிட்டாலும் உம் கவிதைகள் வாழும்.
நம் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு காணொலி பதிவோடு சந்திக்கிறதில் மகிழ்ச்சி. இது கார்த்திகை மாதம், கருப்பு சாமியோடு பயணிக்கின்ற காலம். இந்த வகையிலே எங்களுடைய பன்முகப்பட்ட கலைவண்ணங்களை தேடும் முயற்சியில் தொடர்ந்து பயணித்து வருகின்றோம். அந்த வகையிலே கிராமத்து கலைகளாக, இலைமறை காய்களாக வாழக்கூடிய எமது நாளைய எதிர்காலங்களை கட்டி காக்க வேண்டிய சூழலில் இருப்பதன் காரணமாக அவர்களை தேடி நாங்கள் இந்த கலைப்படைப்புகளை எமது நம் தமிழ் தொலைக்காட்சி என்ற யூடியூப் வலைத்தளம் வழியாக பதிவிட்டு வருகின்றோம். இன்றைய இளம் சமுதாயங்களை ஒருங்கிணைப்பது மிக கடினமான விடயம். அவர்களிடையே இருக்கக்கூடிய இந்த நேர விரயங்களை அது சரியானதுக்காக பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த கலைத்துறைக்குள்ளே அவர்களுடைய திறமைகளை உள்வாங்கி அவர்களுக்கான ஆற்றுதல்கள், அவர்களுக்கான வளர்ச்சிக்கான கற்றல்களை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக அமைகிறது. அந்த வகையிலே அடிப்படையிலே ஆரம்பத்திலேயே அவர்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை ஊட்டக்கூடிய வகையிலே இந்த கலையிலே அவர்கள் மிளிர்ந்து விளங்குவதற்கு கண்டிப்பாக முதல் சரியோ பிழையோ வாய்ப்புகளை வழங்க வேண்டும். நாம் எமது நம் தமிழ் தொலைக்காட்சி வழியாக வழங்கி வருகின்ற நிகழ்ச்சிகள் அத்தனையும் இலைமறைகளாக இருந்து தங்களுக்கான அரங்க வாய்ப்புகள் இல்லாமல் விளங்கக்கூடிய பல இளம் சிட்டுக்கள் தான் இந்த நிகழ்ச்சியிலே பெரிதும் பங்கு பெற்று வருகிறார்கள். ஆகவே முதன்மையாளர்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகின்ற இளைஞர்களுக்கு நாங்கள் வாய்ப்புகளை கண்டிப்பாக வழங்க வேண்டும். நாம் தருகின்ற நிகழ்ச்சிகள் இன்றும் பல சிறப்பிக்க காத்திருக்கின்றன. அந்த வகையிலே முதலாவதாக இயற்கை எனும் பேரழகி அப்படி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அழகிய கவிதை ஒன்றினை நமது நிகழ்ச்சியிலே முதலாவதாக பதிவிடுகின்றோம். தர்விந்தன் அவர்கள் இந்த கவிதையோடு இணைந்து கொள்கிறார். நெறியாள்கை செய்திருக்கின்றார் இ தர்சிகா அவர்கள்.
எனது பெயர் தருவிந்தன். இயற்கை என்னும் பேரழகி கவிதை. இந்த கவிதை இதுவரைக்கும் நீங்கள் பார்த்திடாத, கேட்டிடாத, ஏன் யுகித்திடாத கற்பனையும் கவிநயமும் கொண்டது. இந்த கவிதை இயற்கை பெண்ணின் பேரழகை, நம்மை சுமக்கும் பூமி தேரழகை உச்சி கொட்டி உச்சி கொட்டி ரசித்து ருசித்து மகிழ்ந்து நெகிழ்ந்து கவியாக்கி காட்சிப்படுத்தியது. வாருங்கள் பாருங்கள். இந்த கவிதையின் இயற்கை காதலன் அனைவருக்கும் இந்த இயற்கை காதலனை பரிசாக தருகிறேன், கேளுங்கள். இயற்கை என்னும் பேரழகி, இவள் இயற்கை என்னும் பேரழகி. சூரியனை தொலைத்த வானம், மாரியனை தேடும் பூமி, தவளாத குழந்தை போல் தழும்புகின்ற மரங்கள், ஆற்றில் குளித்து அரைகுறை ஆடையோடு கலையேறிய பெண் போல் குறி குளிர் ஏறி காற்று, கட்டில் மேல் கிடக்கின்ற கட்டுடம்பு ஆணை, கவ்வி கிடக்கின்ற போர்வை போல் மலை மேல் கிடக்கின்ற மேகம், மலருகின்ற முன்னாலே முற்றிடம் மன்றாடும் ரீங்கார மொழி பேசும் மன்மத வண்டுகள், வெள்ளை மலரை கூட வண்ண மலராக்க வலிய வலிய போய் உரசும் வண்ணத்து பூச்சிகள், கண்ணகியின் ஜலங்கையை களவாடி வந்து மாதவியின் காலுக்கு மாட்டியது போல் ஓடை, குளித்த பெண்ணின் கூந்தல் உதிர்த்து நீரை போல மரக்கிளையில் மாட்டிக்கொன்று மன்றாடி விழும் மழை நீர், தன்னை விடவும் கூடுதலாக எடை தூக்கும் எறும்பை போல கண்ணை விடவும் இதயத்தில் காட்சிப்படுத்தும் இயற்கை. இவ்வளவும் ரசிப்பதற்கு இரண்டு கண்கள் போதாமல் மூன்றாம் கண்ணாய் உதிர்த்ததுதான் மூளைக்குள் இக்கவிதை. நன்றி.
இந்த வாய்ப்புகளுக்கு பிறகு, இந்த காணொலி பதிவுகளை நாங்கள் செய்ததன் பிறகு அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு இருந்த அளவு அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய மகிழ்ச்சி இருந்ததை நாங்கள் பார்த்தோம். இப்படியாக நேரங்களை கடந்து, அதாவது இரவு பொழுதிலெல்லாம் இந்த படப்பிடிப்புகளை நாங்கள் செய்ய வேண்டிய சூழல் இருக்கிறது. இப்பொழுது மழை காலம் என்பதால் சரியான நேரத்துக்கு நாங்கள் அந்த இடத்தை செல்லாவிட்டாலும் அவர்களுடைய காத்திருப்பு என்பது ஒரு சாதனைக்கான காத்திருப்பாக அமைகிறது. இந்த பிள்ளை செல்வங்களுடைய பெற்றோர்கள், இதை பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்கள் தங்களுடைய படைப்புகளும் தரமான ஒரு படைப்பாக வர வேண்டும், தங்களுடைய பிள்ளை செல்வங்கள் சிறந்தவர்களாக விளங்க வேண்டும் என்கின்ற ஏக்கம் அவர்கள் மத்தியில் இருக்கிறது. நமது நம் தமிழ் தொலைக்காட்சியினுடைய இந்த படைப்புகளை பாருங்கள், தட்டி கழிக்காமல் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அழகிய ஒரு கவிதையினை பார்த்தோம். தொடர்ந்து அற்புதமான ஒரு நடன நிகழ்வை இணைத்துக் கொள்கின்றோம். இந்த நடனத்திலே பங்கு பெற்றக்கூடிய இந்த பிள்ளை செல்வங்கள் தாங்களும் ஒரு சிறப்பான சிறந்த நடன கலைஞர்களாக வர வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு கலந்து கொள்வது இன்னும் சிறப்பாக அமைகிறது. இவர்களிடையே பல குறைபாடுகள், அதாவது நடனத்துறையை பொறுத்த வரைக்கும் கலைகளிலே சிறந்தது நடனக்கலை என்று சொல்கிறார்கள். ஆகவே அந்த வகையிலே இவர்களுடைய அந்த ஆர்வத்தை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய எண்ணம். ஆகவே இதில் நிறையவே குறைபாடுகள் இருக்கலாம். பார்க்கின்றவர்கள் தட்டி கழிக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே நாம் தருகின்ற இந்த நடன நிகழ்வோடு இந்த நடனத்திலே பங்கு கொள்கின்றவர்கள் ச ஜனுஷ்னா, நீ ரஸ்மிகா. இவர்கள் இருவரும் இணைந்து தருகின்ற இந்த நடனத்தினை நெறிப்படுத்தி நெறியாள்கை செய்திருக்கிறார்கள் ச கஜினிகா அவர்கள். இவருடைய இந்த நெறிப்படுத்தலிலே ஒரு அற்புதமான நடனம், அவர்களுடைய திறமைகளோடு இணைந்திருக்கலாம்.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. சல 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 ரட்டை கிளவி தக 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 ரட்டை கிளவி உண்டல்லோ தமிழில் உண்டல்லோ. பிரித்து வைத்தல் நியாயம் இல்லை, பிரித்து பார்த்தால் பொருளும் இல்லை. ரெண்டல்லோ ரெண்டும் ஒன்றல்லோ. தினக்கு தினக்கு தினதில்லில்லா நான் அது தனி தனி தினதோ. தினக்கு தினக்கு தினதில்லில்லா நான் அது தனி தனி தினதோ. இரவும் பகலும் வந்தாலும் நாள் என்பது ஒன்றல்லோ, கால்கள் இரண்டு கொண்டாலும் பயணம் என்பது ஒன்றல்லோ. இதயம் இரண்டு என்றாலும் காதல் என்பது ஒன்றல்லோ. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. மம கக மம ச ச கக ச ச கக நினி ச கக ச மம ச கக ச ப ப ச கக ச நி நி ச சக ச ச சா நி த ப ம க கம ப நி ச க ரி த ச நி த ப ம க ரி ச க ம கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. ப ப நி நி ச த க க ம ம ப ப நி நி ச த ச க ம ப நி த ப ம க ம ப நி ச க ரி த நி த ம க ரி த நி த கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா. கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானாயதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை.
நல்லது அன்பான உறவுகளே, அழகிய ஒரு நடனத்தினை பார்த்திருந்தோம். அடுத்த நமது நிகழ்ச்சியிலே வேறொன்றும் போதையை அழித்தொழிப்போம் அப்படின்ற ஒரு தலைப்பில் இனிமையான ஒரு பேச்சை வழங்க போகிறார். அழகு தமிழில் மிகவும் அருமையாக அந்த பேச்சு இருக்க போகிறது. இந்த போதை வஸ்து அதுகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய குடும்பங்கள், இப்படியானவர்களை மீட்டெடுக்கின்ற ஒரு முயற்சியிலே இந்த படிக்கின்ற மாணவர்களுடைய மனங்களில் இருக்கக்கூடிய அந்த வரிகள் மிக தெளிவாக இந்த கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கான வாய்ப்பு இது. இந்த பேச்சினை நெறிப்படுத்தியிருக்கக்கூடிய ஆசிரியர் இ தர்ஷிகா அவர்கள், அவருடைய நெறிப்படுத்தலிலே அற்புதமான ஒரு பேச்சு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சேனா லக்சிகன். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் வேறொன்றும் போதையை ஒழிப்போம். வாழ்க்கை என்ற பூந்தோட்டத்தை வாட வைப்பது போதை என்ற புதுமொழியை உற்றுக்கேள். போதையின் வேதனையை உணர்ந்து கொள்வாய். மனிதம் தழைத்து மறுமலர்ச்சி பெற வைக்கின்ற சிந்தனைக்கு உலை வைப்பது போதை. வயது வேறுபாடின்றி போதை செல்லும் பாதை மிக விசாலமானது. நாட்டினை எதிர்காலத்தில் ஆள வேண்டிய எதிர்கால பிரஜைகளை நாசமாக்குவது போதையே. குடி குடியை கெடுக்கும் என்ற முதுமொழி ஒரு குடும்பத்தின் அழிவுக்கு வழிவகுப்பது போதை என்பதை வெளிப்படுத்துகின்றது. பானமாக, மாத்திரையாக, புகைத்தலாக, ஊசியாக என எத்தனை விதத்தில், எத்தனை வடிவத்தில், எத்தனை மனிதர்களை பித்தர்களாக மாற்றுகின்றது போதை. போதை உடலுக்குள் சென்று உடல் உறுப்புகளை நிலைகுலையச் செய்யுமன்றோ. காசம், புற்றுநோய், சிறுநீரக பாதிப்பு, மாரடைப்பு, இரத்த அழுத்தம் என எத்தனை விதமான உயிர்கொள்ளும் நோய்கள் ஏற்படுகின்றன. இயற்கையாக கிடைத்த நோய்களா இவைகள்? எம் பிறழ்வான நடத்தைகளின் கோலங்கள் அல்லவா?
பஞ்சமா பாதகங்களில் ஒன்றான போதையை தொடாதீர்கள். மது உன் வீட்டு மாதவியும் மதிமயக்க கூடியது. போதையின் பிடியில் சிக்குண்டு பேதையாய் திரியாதீர். உன் சிந்தனை ஆற்றலுக்கும் உன் வாழ்வின் முன்னேற்றத்திற்கும் தடையாகிவிடும். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு என்ற முதுமொழி உன் நிதானத்தை புதைகுழியாக்குவது போதை என்பதை வெளிப்படுத்துகின்றது. மனிதர்களை மிருகங்களாக்கி தவறான நடத்தைகளை செய்ய வைக்கும் கூரிய ஆயுதமும் இதுவே. வசந்தமாக சிரிக்க வேண்டிய உங்கள் குடும்பங்களை வாடிய பூக்களாக்கி உதிரச் செய்கின்றது. கல்வி கற்று பல் துறைகளில் பரிணமித்து பெருமையை பெற வேண்டிய உங்கள் பிள்ளைகளின் வாழ்வையும் சீரழிக்காதீர்கள். சின்னஞ்சிறுசுகளின் மனதில் உங்கள் வன்முறைகளால் புண்களை உண்டாக்காதீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பையும் சீர்கெடுத்து உங்கள் குடும்பத்தவரையும் தலை குனிந்து நடக்க வைக்கும் போதை தேவைதானா? நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டிய உங்கள் வாழ்வு குறைந்த ஆயுளோடு முடிகின்ற கதை வேதனை அளிக்கின்றது. ஏராளமான குடும்பங்கள் நிர்கதியாவதற்கு காரணமாக விளங்குவது போதையே. இவ்வாறு எம் சமூகத்தில் வேரூன்றும் போதையை ஒழிக்க வேண்டியது எம் ஒவ்வொருவனதும் கடமையாகும். போதைக்கு அடிமையாகியவர்களுக்கு உளவள துணைகளை வழங்கி நாட்டிற்கு ஏற்ப மாற்றுவோம். மனமுண்டானால் இடமுண்டு என்பதற்கு இணங்க தன்னம்பிக்கையை ஏற்படுத்தி அதிலிருந்து மீட்டெடுப்போம். அறக்கருத்துக்கள் நிறைந்த அறிவுரைகளை கூறி நல்வழிப்படுத்துவோம். போதையற்ற வாழ்வால் பல சுக போகங்களை அனுபவிக்க முடியும் என்பதை உணருங்கள். உங்கள் வாழ்வின் பலம் உங்கள் ஆரோக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். இளமையும் அழகும் வசீகரமும் மிளிர வேண்டுமா? இன்றே போதையை குழி தோண்டி புதையுங்கள். போதை எனும் மரக்கனை இவ்வுலகிலிருந்து விரட்டுவோம். விடியலின் பயணத்தில் உங்கள் வாழ்வு மலரட்டும். போதையற்ற உலகில் வெற்றி நடை போடுவோம். வசந்தம் பெறுவோம். வாருங்கள்.
அழகிய ஒரு பேச்சினை பார்த்தோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியில் நாம் தருவது மற்றும் ஒரு நடன காட்சி. இந்த விவசாயங்களோடு ஒத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நடனம். இது கிராமத்து கலைகளோடு ஒன்றித்து போகக்கூடிய ஒரு கலைப்படைப்பாக அமைகிறது. இந்த மாணவர்களிடையே இருக்கக்கூடிய அந்த தாள அசைவுகள், இசை லயங்கள் கண்டிப்பாக அவர்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்திலே நடன கலைஞர்களாக விளங்குவார்கள் என்பதற்கு இந்த சான்றாக அமைகிறது. பங்கு பெற்றுகின்றவர்கள் பேனா சதுர்ஜா, ச சர்வினா, சே பிரதீக்ஷா இவர்கள் தருகின்ற இந்த நடனம். இந்த நடனத்தினை நெறிப்படுத்தியிருக்கின்றார் இ கவிதாளினி அவர்கள். இவர்களுடைய நெறிப்படுத்தலிலே இந்த நடன நிகழ்வு அமைகிறது. நம் தமிழ் தொலைக்காட்சியை பாருங்கள். உங்களது நண்பர்களோடும் நமது நிகழ்ச்சி பற்றி பகிர்ந்து கொள்ளுங்கள். இளைய தலைமுறைக்கான ஒரு அரங்கவாய் நடனத்தினை பார்த்திருந்தோம். அடுத்து இந்த நிகழ்ச்சியிலே மகாகவி பாரதி பற்றி லாவண்யா அவர்கள் இந்த பேச்சினை வழங்குகிறார்கள். இதை நெறிப்படுத்தியிருக்கிறார் இ தர்சிகா அவர்கள்.
எனது பெயர் லாவண்யா. தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எட்டயபுர மண்ணிலே பிறந்த தமிழ் மகன், தமிழ் தாய் பெற்றெடுத்த பெருங்கவிஞன், கனல் பறக்கும் கவிதைகளாலே சுதந்திர வேட்கை ஊட்டிய தியாகி, பத்திரிகையாளர், கவிஞர், சுதந்திர போராட்ட தியாகி எனும் பன்முகம் கொண்டவரான மகாகவி பாரதியார் பற்றி பேசப்போகின்றேன். மகாகவி பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் பெண் விடுதலைக்காய் போராடி உள்ளவராவார். மகாகவி பாரதியார் திருநெல்வேலி மாவட்டத்தில் எட்டயபுரத்தில் டிசம்பர் மாதம் பதினோராம் திகதி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தார். இவரது தந்தை பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் பெயர் லட்சுமி அம்மாள். இவரது இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்று அழைக்கப்பட்டார். இவரது தாத்தாவான ராமசாமி ஐயர் தான் இவருக்கு முதலில் தமிழ் கற்றுக் கொடுத்தவர். இவருக்கு பதினோரு வயது இருக்கும் போது இவரது கவி பாடும் திறனையும் புலமையையும் பாராட்டி எட்டயபுரம் மன்னன் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கி வைத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பள்ளியில் படித்து கொண்டிருக்கும் போது பதினான்கு வயதே நிரம்பிய பாரதிக்கு ஏழு வயது சிறுமியான செல்லம்மாளை திருமணம் செய்து வைத்தனர். பதினாறு வயது இருக்கும் போது அவரது தந்தையான சின்னசாமி ஐயரின் மறைவுக்கு பிறகு அவரது அத்தை வாழ்ந்து வந்த காசிக்கு சென்றார். பாரதிக்கு தமிழ் மட்டுமின்றி ஹிந்தி, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, ஆங்கிலம், வங்காளம் போன்ற பிற மொழிகளிலும் தனி புலமை பெற்று விளங்கினார். பாரதி சுதந்திர போராட்டத்தில் அவரது பாடல்கள் சுதந்திர கனலாய் மக்களை வீறு கொள்ளச் செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியா வார பத்திரிகையிலும் பாலபாரதம் என்ற ஆங்கில இதழையும் பொறுப்பேற்று நடத்தினார். இந்தியா பத்திரிகையில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக பல கட்டுரைகளை எழுதி வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக எல்லையில் வைத்து பாரதியை கைது செய்து முப்பத்தி நான்கு நாட்கள் சிறையில் வைத்திருந்து விடுதலை செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னையில் உள்ள ராஜாஜியின் வீட்டிற்கு ஒருமுறை சென்ற போது அங்கு மகாத்மா காந்தியை சந்தித்தார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று கூறிய பாரதியார் தீண்டாமையினை அறவே வெறுத்தார். மனித நேயம், பெண் முன்னேற்றம், ஜாதி ஒழிப்பும் சமத்துவமும் வறுமை ஒழிப்பும் தான் இவரின் கனவுகள். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற பல்வேறு காவியங்களையும் எழுதப்பெற்றார். மகாகவி, மக்கள் கவிஞர், தேசிய கவி, சிந்துக்கு தந்தை, முண்டாசு கவி என்றெல்லாம் போற்றப்பட்டார். மகாகவி பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினோராம் திகதி இவ்வுலக வாழ்விலிருந்து விடுதலையாகி சென்றார். மகாகவி பாரதியார் இல்லாவிட்டாலும் அவரது பாடல்கள் இன்றும் எமக்கு தேசபக்தியை ஊட்டிக்கொண்டே இருக்கின்றது.
தமிழ் நிலத்தின் ஈரம் பாய்ச்சி வீரம் விதைத்த தேசிய கவி, மண்ணுள்ள காலம் வரை மறக்க முடியா மகாகவி. மகாகவியே, நீங்கள் இல்லாவிட்டாலும் உம் கவிதைகள் வாழும்.
நல்லது அன்பான உறவுகளை, இதுவரை கிளிநொச்சி ஜூனியங்குளத்தில் இயங்கி வருகின்ற பசுமை இல்லத்தினுடைய கிராமிய பண்பாட்டு அறநெறி மாணவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிகள், இந்த நிகழ்ச்சிகள் அத்தனையும் எங்களுக்கு ஒழுங்குபடுத்தி ஒழுங்கமைப்பு செய்திருந்தவர் சங்கநாத புகழ் கலையரசி பேபி அம்மா அவர்கள். இவரோடு இணைந்த உதவி ஒருங்கிணைப்பாளர் திரு பிரதீப் அவர்கள். அதுபோல இந்த நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்திய அத்தனை ஆசிரியர்களுக்கும் எமது நம் தமிழ் தொலைக்காட்சி என்ற ஜூட்டி பழுத்தல் வழியாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு புதிய படைப்போடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் அன்பின் சாந்தன். நன்றி, வணக்கம்.